எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. நான் ஒருவன் மாத்திரம் மீண்டிருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீண்டிருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலை அசைப்பார். நெருப்பாய் இறங்கிடுவார் என் தெய்வம், நெருப்பாய் இறங்கிடுவார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. பின்னிட்டு பாராமல் முன் நடப்பேன், பின்னிட்டு பாராமல் முன் நடப்பேன். அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும். ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். வழிமாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும், நான் கடலின் அலை நோக்கி குதித்தாலும், மீனை கொண்டு மீட்பார். என் ஜீவனை மீனை கொண்டு மீட்பார். ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே.
ஆமென். ஸ்தோத்திரம். எலியாவின் தேவன் நம்மோடே கூட இருக்கிறார். அந்த பாகால ஜனங்கள் வணங்கும் போது அங்கே வந்து பஞ்சம் வந்து ஏசப்பா வந்து மழையை நிறுத்திட்டார். அப்போ வந்து அந்த சூழ்நிலையெல்லாம் பஞ்சமான சூழ்நிலை. அப்போ எலியாவை மட்டும் தேவன் என்ன பண்ணுறாரு? கேரீர் அப்படின்ற ஒரு ஆற்று நீர் அருகே எலியா வந்து தங்கி இருக்கிறார். அங்கே வந்து அவருக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குறாரு. ஆனால் உணவுக்கு எலியா எப்படி போஷிக்கிறாருன்னா காகங்களை கொண்டு எலியாவை என்ன பண்ணுறாரு? போஷிக்கிறாரு. அந்த கேரீர் தண்ணீர் வற்றி போய் என்ன பண்ணுறாருன்னா சாரிபாத் அப்படின்ற ஒரு விதவிட்ட எலியாவை என்ன பண்ணுறாரு? அனுப்புகிறாரு. அப்படி நமக்கு பஞ்சம் ஏற்பட்டாலும் நமக்கு வந்து போஷிக்க தேவன் என்ன போதுமானவராக இருக்கிறார்.
ஆமென், ஆமென்,
எலியாவின் தேவன் அந்த நீர் வற்றி போனாலும் நம்மளை காகங்களை கொண்டு போஷிக்கிற தேவன். நம்மளை வந்து ஒரு எலியாவை எப்படி ஒரு விதவினிடத்துல சென்று அவருக்கு வந்து உதவியை அனுப்புனாரோ அதே மாதிரி நம்ம எவ்வளோ வற்றி போன நிலைமையில இருந்தாலும் நமக்கு எங்கிருந்தாலும் தேவன் ஒத்தாசையை அனுப்புகிற தேவன்.
ஆமென்.
அந்த தேவனை நம்ம இன்னொரு பாடலின் வாயிலாக தேவனை மகிமைப்படுத்துவோம்.